Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த வெயில் காலத்தில் நம்ம தண்ணீர் வந்து எவ்வளவு குடிக்கணும், அது குடிக்கிறதால நம்ம உடலுக்கு என்ன ஆரோக்கியம் கிடைக்கிறதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஏன்னா நம்ம வெயில் காலத்தில் தண்ணி ரொம்ப அவசியமானது. அதை சரியான முறையில் எடுத்துக்கலைன்னா இதனால் நிறைய ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெயில் காலத்தில் தண்ணீரை எப்படி குடிக்கணும்னு ஒரு முறை இருக்குது. அதாவது வந்து தண்ணீர் தாகம் எடுக்கும் போதோ இல்லை நம்ம தண்ணி நிறைய குடிக்கணுன்ட்டு ஒரே நேரத்தில் அதிகமாக குடிக்கக்கூடாது. அப்படி பண்ணுறதை தவிர்த்துட்டு சிறு சிறு அளவாக அப்பப்போ நம்ம தண்ணி எடுத்துகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து உடல் வந்து எளிதாக ஹைட்ரேட் ஆகுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம குடிக்கிற தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா கம்மியாகக்கூடாது. நம்ம வந்து ஒரு நாளைக்கே ரெண்டரை லிட்டர் ஆச்சு கண்டிப்பாக குடிச்சு ஆகணும். நீங்கள் டம்ளர் கணக்கில் குடிக்கிறீங்கன்னா ஒரு எட்டு கப்பு அளவுக்கு தண்ணி வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாளைக்கு குடிக்கணும். சில பேர் வந்து அதிகமாக வெயிலில் சுற்றுறாங்க, வெயிலில் அதிக நேரம் இல்லை ஏதாவது ரொம்ப அதிகமான வேலை செய்கிறவங்க அந்த மாதிரிலாம் இருக்கீங்கன்னா தண்ணி வந்து எக்ஸஸாக கூட குடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது மூணு லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் கூட உங்களுடைய ஆக்டிவிட்டியை பொறுத்து தண்ணியுடைய அளவு மாறுபடலாம். அதே மாதிரி வெயில் காலத்தில் ஐஸ் water குடிக்கிறத தவிர்த்து கொள்ளலாம். ஏன்னா வந்து நம்ம உடல் வந்து செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். ஐஸ் water குடிக்கிறதால நம்மளுக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஸோ நீங்கள் நார்மல் water குடிங்க, இல்லை வெது வெதுப்பான ஹாட் water குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து அதிக நேரம் வெயிலில் இருக்கீங்க, இல்லை ஒரு ஆக்டிவிட்டியில் இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு தண்ணி தாகம் ஏற்படாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் தண்ணி குடிக்காமல் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ குடிச்சிட்டே இருக்கணும். இல்லைன்னா உடலில் இருக்க நீர் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் ஏற்படக்கூடும். அதனால் தண்ணி தாகம் எடுக்கலைனாலும் கொஞ்சம் கொஞ்சம் சிப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது உடலுக்கு ரொம்ப பல ஆரோக்கியத்தை கொண்டு வரும். அதே போல் தண்ணி வந்து நம்ம அப்பப்போ இடையில இடையில குடிச்சிட்டே இருக்கும்போது நம்ம உடல் வந்து சுத்தமாகிட்டே இருக்கும். நம்ம உடல்ல இருக்க நச்சுத்தன்மைகள் எல்லாம் வெளியேறி நம்ம உடல் வந்து எப்பவும் சுத்தமாக இருக்க உதவியாக இருக்கும். சில பேருக்கு வெயில் காலத்தில் அதிகமாக தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. நைட்டு பார்த்தா எனக்கு காத்தே பத்தலை, தூக்கமே வரல அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸஸாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நைட்டு வந்து நல்ல தூக்கம் வர அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம சரியான முறையில் வந்து தண்ணியை எடுத்துக்கும் போது நம்ம தோலும் ஆரோக்கியமாக இருக்கும், முடி உதிர்வு பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும். நம்ம தோல் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்னா நல்ல ஒரு பளபளப்பான ஷைனிங்காக இருக்கும். வெயில் காலம்னா கூட உங்கள் உடம்பு வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதே மாதிரி வந்து முடி கொட்டுற பிரச்சனையும் கம்மியாகும்.
தண்ணி சரியான அளவு எடுத்துக்கும் போது சிறுநீரக பிரச்சனை, சிறுநீரில் இருக்கிற கழிவுகள் பிரச்சனை எல்லாம் நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஆனால் தண்ணி வந்து சரியான முறையில் எடுத்துக்கலைன்னா நம்மளுக்கு நிறைய சிறுநீர் பிரச்சனை ஏற்படக்கூடும். ஸோ அதனால் தண்ணியை வந்து கரெக்டான அளவு டெய்லி எடுத்துக்குங்க. நம்ம தண்ணி கரெக்டாக குடிக்கிறதால நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற பார்ட்ஸும் ரொம்ப நல்லா வந்து சுத்தமாகும், நம்மளுக்கு உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் தண்ணி சரியான அளவு குடிக்கும்போது நம்ம உடல் எடையும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா தண்ணி அதிகமாக நம்ம வயிறு ஃபில்லப்பாக இருக்கும்போது நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுவோம், அதிகமாக எதுவும் சாப்பிட தோணாது. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து உடல் எடை குறைய அதிக வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டும்தான் குடிக்கணுமா, தண்ணி எனக்கு அதிகமாக நான் குடிக்க மாட்டேன் அப்படின்றவங்க நீங்கள் வந்து கொஞ்சம் பழ ஜூஸுங்களும் எடுத்துக்கலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலான், தர்பூசணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நீர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ஒரு ஃப்ரூட்ஸ் அதெல்லாம். அதை நீங்கள் வந்து ஜூஸாக எடுத்துக்கும் போதோ இல்லைன்னா அப்படியே சாப்பிடும்போதோ உங்கள் உடலுக்கு தேவையான நீர் அது மூலயமும் நம்மளுக்கு கிடைக்கும். சும்மா தண்ணியும் நீங்கள் கரெக்டாக குடிக்கும்போது உங்கள் உடல் வந்து கரெக்டான ஹைட்ரேஷனை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் தண்ணீர் குடிக்கிறது உடலுக்கு ரொம்ப முக்கியமானது. உடலை சரியாக ஹைட்ரேட் செய்கிறதுக்கும், எளிதாக செரிமானம் ஆகிறதுக்கும், தோல் பிரச்சனைகள் இல்லாமல் ஆரோக்கியமான தோல் இருக்கிறதுக்கும் நம்ம உடல் வந்து இயற்கையான பராமரிப்பு பார்த்தீங்கன்னா தண்ணீரில் இருக்குது. ஸோ தண்ணீரை வந்து கவனமாக குடிங்க, கண்டிப்பாக குடிங்க. ஒரு நாளைக்கு ரெண்டரை லிட்டர் குறைஞ்சபட்சம் குடிங்க. நல்ல வெயிலில் வேலையை சுற்றுறவங்க, அதிகமாக வேலை செய்கிறவங்க, எக்ஸசைஸ்லாம் அதிகமாக பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு மூணுலேருந்து நாலு லிட்டர் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.